My families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கே நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, hospital போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து hospital கிளம்ப போகிறேன். ரொம்பவும் பயமாகவும் இருக்கும், பதட்டமாகவும் இருக்குது. அங்கே போய் என்ன சொல்லுவாங்க, ஏது சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பாக நான் உங்ககிட்ட அதை வந்து ஷேர் பண்ணுறேன், என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட காட்டுறேன். நிறைய பேர் வந்து எனக்கு பாசிட்டிவாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே thank you, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் இது ஓவுலேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பட் அது எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. நம்ம அங்கே போனதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்க ஏதுன்னு சொல்கிறதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து தேவையில்லாமல் கற்பனைக்குள்ளே போய் அது நாம் சஃபர் ஆகி அதில் வந்து நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அங்கே போனதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே போய் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. சரி வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து எலெக்ஷன் டைமில் நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வெளியில் வந்து பார்த்தது. போகும்போது வந்து இருக்கல. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போகும்போது தான் நாங்கள் வந்து பார்த்தோம். பட் ரொம்பவே கூட்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இங்கே வந்து எலெக்ஷன் ஆக போகுது இல்லையா, அதனால் வந்து நாம் எப்படி எலெக்ஷன் ஆச்சு அப்படின்னா ஒவ்வொரு கேங்காக அதான் ஊர் ஊர் சுற்றி போய் பார்த்து அவங்கள பேசி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இங்கேயுமே பண்ணியிருக்காங்க. அதுவும் ட்ரம்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். அது வந்து ரொம்ப ஆட்கள் அதிகமாக இருக்காங்க. வந்து ரொம்ப வண்டி வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி போயிட்டு இருந்ததுனால என்னால் அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்கன்னு பாருங்களேன். இது வந்து கம்மி தான். இன்னுமே முன்னாடி வந்து அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. எங்கள் ஊர் வரைக்கும் தான் இருந்துச்சு. இது கிட்டத்தட்ட 1 ஹவர் வந்து ட்ராவலிங். அந்த வழி ஃபுல்லாகவே இந்த அளவுக்கு வந்து ஆட்கள் வந்து குமிஞ்சு கிடந்தாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து பெட்ரோல் வந்து ஃப்ரீயாக போடுவாங்க. யார் யார் எல்லாமே இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயாக வந்து பெட்ரோல் போடுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அவ்வளோ போடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் ரொம்ப அந்த சாரியை கட்டிக்கிட்டு ரொம்ப கச்ச கச்சன்னு இருந்துச்சு. மாற்றிட்டேன் நைட்டி. அதுக்கப்புறம் எனக்கு வந்து டேப்லெட் கொடுத்துருக்காங்க. என்ன டேப்லெட் அப்படின்னா இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் மேலே வந்து உங்களுக்கு காட்டுறேன் இதோட நேம் என்னென்னா. ஏன்னா ஃப்ரண்ட் கேமராலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
10 மாத்திரை டேப்லெட் 10 நாளுக்கு நைட் டைமில் மட்டும் சாப்பிட்டுட்டு எடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, எதுவுமே சொல்லலை. நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனை சார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து இந்த மாதிரி வருமா, அதுக்கப்புறம் உனக்கு வந்து அந்த மாதிரி திருப்பி ஆகலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை சார் அப்படின்னு சொன்னேன். அது ஒன்றும் ஆகாது, ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா எல்லாரோட இது வந்து சேமாக இருக்காது இல்லையா? ஸோ அதனால தான். அது இல்லாமல் நான் வந்து கமெண்ட் கூட படித்தேன். ஒரு சிஸ்டர் வந்து இந்த மாதிரி எல்லாமே வீடியோஸ் எல்லாமே போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியாத ஒரு விஷயத்த வந்து உங்கள் மூலியமாக தான் நான் அதை வந்து தெரிஞ்சுக்கிறேன். அப்படின்னும் போது நான் அக்கம் பக்கத்துலேயும் கேட்க முடியாது, என் மாமியார்கிட்டயுமே நான் அந்தளவுக்கு க்ளோஸாகவும் பேச முடியாது, இப்படி ஆகுது அப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எதுவுமே அந்த அளவுக்கு தெரியாது. அப்படின்னும் போது இந்த ஒரு ஹெல்ப்புனால தான் பாதி பிரச்சனை வந்து சால்வ் ஆகுது அப்படின்றதுனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேரும் வந்து என்ன சாப்பிட்றீங்க சிஸ்டர், அதை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, அதை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஃபீல் பண்ணி பார்க்குறவங்களுக்கும் நான் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல. நீங்கள் வந்து என்னோடய ஃபேமிலியை தான் நினச்சி நான் இந்த வீடியோஸாக போடுறேன். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது நான் பேசுகிறது வந்து தப்பாக ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா ப்ளீஸ் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் ஒன்றும் அந்த அளவுக்கு தப்பாக ஒன்றும் பேசலை. பட்டு அது அவங்களுக்கு தப்பாக தோணிருக்கு போல். அது என்னன்னு தெரியல. எல்லாருக்கும் ஒரே மாதிரி திங்க் வந்து இருக்காது. ஸோ அதனால் நானும் வந்து இதை பண்ண முடியல. சரி, ஓகே, இது டேப்லெட் தான் கொடுத்துருக்காங்க, இதை வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பரவாயில்ல, டாக்டர் வந்து இந்த மாதிரி இது பண்ணி விட்டுட்டாங்க. இந்த அளவுக்கு தான் வீடியோ முடியும். இன்னைக்கு இதுக்கு மேலே வந்து வீடியோ இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணுங்கள். Okay, bye.